நம்ம ஏஷியன் பெயிண்ட்ஸ்ல புதுசாக ஒரு ஸ்ப்ரேயிங் மிஷின் லான்ச் பண்ணியிருக்கோம். அதோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்ஸ்டன்ட் 8. ஏன் இந்த மிஷினுக்கு இன்ஸ்டன்ட் 8னு பேர் வச்சோம் அப்படின்னா, எல்லா வேலையுமே குயிக்காக பண்ணி கொடுக்கறதுனால இந்த மிஷினுக்கு அந்த பேர். இந்த மிஷின்ல 1.2 HP மோட்டாரும் கூடவே சக்ஷன் மாடல் பம்பும் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின்ல ஆன் ஆஃப் கண்ட்ரோல் மோடு இருக்கு. பின்ன ரெண்டு மோடு இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்ப்ரே மோடு ஒன்று, பிரைம் மோடு ஒன்று. கூடவே நமக்கு ப்ரெஷர் கண்ட்ரோல் ரெகுலேட்டர் இருக்கு. இதனால 2500 PSI வரைக்கும் உங்களால் மேக்ஸிமம் வச்சு யூஸ் பண்ண முடியும். நம்ம மெஷினோட வெயிட்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 10 KG அவ்வளோதான் வரும். ஸோ உங்களால் எங்கே வேணாலும் கொண்டு போக முடியும், எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு வர முடியும். கான்ட்ராக்டர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். 33 ஃபீட் ஹோஸும் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் கன்னும் பார்த்தீங்கன்னா 4 ஃபிங்கர் கிரிப் கன். அதாவது இது வந்துட்டு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு 360 பேஸில் வரும். ஸோ உங்களால் எந்த பக்கம் வேணாலும் திருப்பி உங்களால் ஈஸியாக யூஸ் பண்ணி அடிக்க முடியும். அடுத்து இப்போ இந்த மிஷின் எப்படி ஸ்ப்ரே பண்ணலாம்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்க அப்படின்னா டியூபோட ஒரு எண்டை மிஷின்லையும் ஒரு எண்டை கன்னுக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். டிப்பும் நம்ம மாட்டியாச்சு. ஓகேவா? ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மிஷினோட ஆன் ஆஃப் சுவிட்ச், ஆன் ஆஃப் சுவிட்ச் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு ஸ்ப்ரேல இருக்கா பிரைம்ல இருக்கான்னு பார்க்கணும். இப்போ நமக்கு ஸ்ப்ரேல தான் இருக்கு. ஓகேவா? இப்போ நம்ம ஆன் பண்ணலாம். ஸோ மிஷின் ஆன் ஆகும். இப்போ ப்ரெஷர் வைக்கணுங்கிறக்காக நம்ம ப்ரெஷர் ஆட் பண்ணிக்கலாம். பெயிண்ட் வச்சாச்சு. நான் உங்களுக்கு இப்போ எப்படி அடிச்சு காட்டுறதுன்னு காட்டுறேன். சரிங்களா? ஸோ நம்ம மிஷின் யூஸ் பண்ணி இந்த ஏரியாவை வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 1-1.5 நிமிஷத்துலேயே நம்ம முடிச்சிட்டோம். ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு பிக் ஏரியாவாக இருந்தாலும் உங்களுக்கு சீக்கிரமாக கவர் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் இது ஒரு முன்னாடியே சொன்ன மாதிரி இது கான்ட்ராக்டர் அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மிஷின்.